மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் பத்தாம் இடத்திலே சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதனால என்ன பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். பத்தாம் இடம் என்பது என்ன அப்படின்னா, உலக புகழ் பெறுகின்ற இடம் இந்த பத்தாம் இடம். இந்த பத்தாம் இடம் என்பது உங்களுக்கு ஒரு ரீச்னு சொல்லக்கூடியது. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம், அந்த பிஸ்னஸ் மக்களிடையே எப்படி ரீச் ஆச்சு அப்படிங்கிறது அந்த பத்தாம் இடம். மிதுன ராசிக்காரர்கள் ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ், இப்போ தான் சார் தொழில் தொடங்கணும், இப்போ தான் சார் ஒரு மேக்கப் கடை வைக்கலான்னு ஆரம்பித்தோம், ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே முடிஞ்சு போச்சு சார். ஒரு பத்து பேர் கூட ரீச் ஆகல, அதுக்குள்ளே கடைக்கு பொருட்கள் வாங்க முடியல, ரொட்டேஷனுக்கு பணம் இல்லை, அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நின்றுச்சு. பார்க்குறவங்கெல்லாம் கேட்குறாங்க, சார் என்ன பெருமையாக ஆரம்பிச்சிங்களே, ஏன் நடத்தலைன்னு கேட்குறாங்க. நண்பர்களே, வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்கிற மாதிரி தான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது. It is just WhatsApp group ஆரம்பிக்கிற மாதிரி தான். ஆரம்பித்தது எளிது, தொடர்வது கடினம். எத்தனை பேர் அதை தொடர்ந்து பண்ணுறோம் சொல்லுங்கள். நம்ம வாட்ஸ்அப் மட்டும் எடுத்து பாருங்கள், எத்தனை குரூப் இருக்குன்னு, எல்லாமே சும்மா தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, அதில் நம்ம இயங்குவதில்லை. அந்த இயக்கம் கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்க. இந்த கன்சிஸ்டன்சின்னு என்ன, தொடர்ந்து பிஸ்னஸை நடத்துறது கன்சிஸ்டன்சி இருக்கு இல்லையா, அந்த கன்சிஸ்டன்சி யார் தராங்க அப்படின்னா, அந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தினசரி மக்களை சந்தித்து கன்சிஸ்டண்ட்டாகவே வச்சிருக்கார். நம்ம கடைக்கு புது புது ஆர்டர் எப்படி எடுத்துகிட்டு வர்றது, புது ஆட்களை எப்படி உள்ளே கூட்டிகிட்டு வர்றது, நம்ம கடையை வந்து எப்படி விஸ்தாரணம் பண்ணுறது, புது புது ஆளுங்களோட டைஅப் எப்படி வச்சுக்கிறது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் எப்படி பண்ணுறது போன்ற தேடுதல்லையே இருக்கிறவங்க தான் இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால் பலன் பெறுபவர்கள். யாரெல்லாம் தொடர்ந்து வெற்றியை நோக்கி முன்னேறி கொண்டே இருக்கிறீர்களோ அவர்கள் நிச்சயம் ஜெயித்து விடுகிறார்கள்னு சொல்றாங்க. இப்போ பத்தாம் இடம் என்பது என்ன? பத்தாம் இடம் என்பது உலக புகழ் பெறுகின்ற ஒரு இடம். பத்திலே சனி வந்தால், பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டுன்னு சொல்றாங்க. பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அரசனைப் போல உங்களை வாழ வைக்கிறார். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களை பெருமளவு ரீச்சை கொடுக்கிறார். இதெல்லாம் பண்றார். அப்போ இந்த பத்தாம் இடத்து சனி பகவான் வேற என்ன நற்பலன்கள் எல்லாம் தருவார்னா, தினசரி மக்களை சந்திக்கிறவங்க. சார் ஒரு தோசை கடை வச்சிருக்கேன் சார், சில பேர் ஆன்லைன்ல கண்ணுக்கு தெரியாம ஜொமேட்டோன்னு அனுப்பி விட்டுறாங்க, அவங்கள விடுங்க. நான் சொல்றது ப்ராக்டிக்கலா தினமும் மக்களை சந்திக்கிற ஒரு கடை வச்சிருக்காங்க, மக்களை பார்த்து பேசணும் டெய்லி அவங்க. இது போன்ற டெய்லி மக்களை சந்திக்கிற பணிகள். சார் நான் வந்து ஒரு சர்வேயராக இருக்கேன், நான் வீடு வீடாக போய் புள்ளி விவரங்கள்லாம் எடுப்பேன், மக்களை சந்திக்கிறேன். யாரெல்லாம் மக்களை சந்திக்கின்ற பணிகள் செய்கிறார்களோ அவர்களுக்கு மகத்தான புகழ் என்பது கிடைக்கும். நல்லா நோன் ஃபேஸ் ஆகிடுவீங்க. சார் நீங்களே வாங்க சார், எப்பயுமே உங்கள் கை உங்கள்கிட்டயே நான் வாங்கிக்கிறேன்.